அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ இன்னைக்கு வந்து என்ன மாதிரிங்க நடந்தது அப்படின்னா, ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அதாவது நிஃப்டி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. மார்னிங்ல போனா கூட அந்த 25,791, அதாவது 25,700க்கு மேல ஒரு 800 எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் வந்து வைக்கல. ஸோ அந்த இடத்துல வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து நமக்கு வந்து 25,659ல வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இன்னும் 10 மினிட்ஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிடும். நமக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர்ல தான். பேங்க் நிஃப்டி மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒரு பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து மெயின் ரீசன் வந்து அந்த கோர்ட் ரூலிங்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கோர்ட் ரூலிங் வந்து இன்னைக்கு நைட் வந்து ஒரு 8:30 மணிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ கோர்ட் ரூலிங் இல்லைன்னா எதனால வந்து bank Nifty and finance sector, bank and finance செக்டர்ல வந்து எதனால வந்து ஒரு குரோத் இப்போ ஓரளவு வந்து டர்ன் ஆயிருக்கு அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட் ஜனவரி 26, 27ல ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபெட் ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ லாஸ்ட் இயர்ல 3 ரேட் கட் வந்து நடந்திருக்கு. 0.25, 0.25 அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 ரேட் கட் நடந்தது. ஸோ மறுபடியும் இன்னொரு ரேட் கட்டுக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா ஸோ பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டார்ல கொஞ்சம் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளார வந்து வந்திருக்காங்க. ஓவராலா மார்க்கெட் வந்து எந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கு இப்போதைக்கு அப்படின்னா, மெயினா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான் கோர்ட்டோட ரூலிங்கை பொறுத்து தான் நமக்கு வந்து ஃப்ரைடே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும். நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ஹாலிடே, மகாராஷ்டிரா சிவில் போனால நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா nse bse ரெண்டுமே வந்து ஹாலிடே. MCX வந்து மார்னிங் வந்து ஹாலிடே, ஈவினிங் மார்க்கெட் வந்து இருக்கு. ஈவினிங் மார்க்கெட் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா 5 to night வந்து 11:55. ஓகேங்களா? இப்படி இருக்கிறப்ப இப்போ ஃப்ரைடே மார்க்கெட் வந்து எந்த மாதிரி ஓப்பன் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்குன்னா ரெண்டு வழி தான் இருக்கு. ஒன்று, அந்த ரூலிங்கை வந்து தள்ளி போட்டுட்டாங்க, இன்னும் ஏதாவது இன்னொரு டேட் ஏதாவது தள்ளி போட்டாங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து செல்லிங் கண்டினியூஷன் ஆகும். இல்லை ட்ரம்ப்புக்கு வந்து ட்ரம்ப் போட்ட 500 டேரிஃபை வந்து ஏற்றுக்கல அப்படின்னா ஸோ நமக்கு வந்து பையிங் வந்து கண்டினியூஷன் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னா நிறைய வந்து பெனால்ட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது கொஞ்சம் கன்ஃபியூஷனில் தான் அவங்களும் இருப்பாங்க. அதிகபட்சமாக தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி வந்து வருது அப்படின்னு. ஓகே, வேற ஏதாவது இருக்குங்களா? ஏதாவது மார்க்கெட் வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆகுற மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதாவது இன்னைக்கும் சரி, இன்னைக்கு வந்த அதாவது Union Bank of India, Groww, அப்புறம் பார்த்தீங்கன்னா IOB, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தான் கொடுத்துருக்கு. க்ரோ மட்டும்தான் கொஞ்சம் நெட் ப்ராஃபிட்ல சரிஞ்சு ரெவன்யூ ரைசஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கு. ஸோ அதுவுமே கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் தான். நெக்ஸ்ட் இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபோசிஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா நமக்கு வந்து இன்ஃபோசிஸ், ஹெச்டிஎஃப்சி, அப்புறம் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுத்துட்டாங்க. ஹெச்டிஎஃப்சி, இன்ஃபோசிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொட்டாக் மஹேந்திரா இன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஏன்னா 80% ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு. அது ஃபாலிங் கிடையாது, ஸ்பிளிட் வந்து நடந்திருக்கு. ஸ்பிளிட்னா என்ன அப்படின்னா அந்த ஷேர் ப்ரைஸஸ் வந்து ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க, 1:2, 1:3 அப்படின்னு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாக் மஹேந்திராவை 1:5 வந்து ஸ்பிளிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால நீங்க கொட்டாக் மஹேந்திரா ஏதாவது ஹோல்டு பண்ணியிருந்தீங்க, ஒரு லாங் டேர்முக்கு ஏதாவது ஹோல்டு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பயந்துக்க வேணாம். என்ன சொல்றதுன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு இருக்கு அப்படின்னா அதை வந்து 5ஆ ஸ்பிளிட் பண்ணி உங்களுக்கு 5 ஷேரா வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கிடையாது, ஜஸ்ட் ஸ்பிளிட்டுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டாக்னா நாளைக்கெல்லாம் கிட்டத்தட்ட 2, 4, 6, 7 ஸ்டாக்ஸ் பக்கம் குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து இருக்கு. நாளைக்கு வந்து ஹாலிடேங்கிறனால கண்டிப்பா இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து அடுத்த நாள் வந்து கொஞ்சம் இம்பாக்ட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதில் மெயினா வந்து Angel One okay. Next வந்து HDFC Life Insurance, 360 ONE Warm Limited, Jio Finance Services Limited, Tech Mahindra Limited, Tata Technology, Federal Bank Limited, Polycab India Limited. So இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நாளைக்கான quarterly results day, quarterly results stocks. So இதோட இம்பாக்ட் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஃப்ரைடே வந்து எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ நாளைக்கு எந்த மாதிரிங்க நடக்கும், அதாவது இப்போ கோர்ட் ரூலிங் இருக்கு, அந்த ஒரு நியூஸஸை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் இந்தியன் மார்க்கெட். அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து இந்த ரூலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம், இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் நாளைக்கு வந்து நான் இன்னொரு வீடியோ வந்து அப்லோடு பண்றேன், ஏன்னா லெவல்ஸ் இந்த மாதிரி போகும் எப்படின்னு. பட் இப்போ வந்து எப்படி இருக்கு அப்படின்னா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இன்வெர்டட் ஹேமர் கேண்டலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா பையர்ஸ் என்னதான் முயற்சி பண்ணாலுமே செல்லர்ஸ் கொண்டு வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இன்வெர்டட் ஹேமர் கேண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்வெர்டட் ஹேமர் கேண்டல்ல 2 டைப் ஆஃப் கண்டிஷன்ஸ் தான் இருக்கு. க்ளோஸுக்கு மேல ஓப்பன் ஆனா பை வந்து கண்டினியூஷன் ஆகும், இல்லைன்னா லோவை பிரேக் அவுட் பண்ணிட்டா செல்லிங் வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா க்ளோஸுக்கு மேல ஓப்பன் ஆனா இதோட கண்டிஷன் என்ன அப்படின்னா க்ளோஸுக்கு மேல ஓப்பன் ஆகிறப்ப செல்லர்ஸ் வந்து ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ பையர்ஸ் வந்து ஆக்குபை பண்ணிடுவாங்க. இதே கேண்டில்ல லோவை பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா செல்லர்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ கண்டினியூஸா பாத்தீங்க அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட செல்லிங் வந்து நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஓவராலா நிஃப்டி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எம் பேட்டர்ன் பிரேக் அவுட் இன்னுமே வந்து மேலே வரல, ரீடெஸ்ட் தான் எடுத்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த இடத்துல எம் பேட்டர்ன் பிரேக் அவுட் இருக்கு 25,696. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ரீடெஸ்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு நமக்கு வந்து செல்லிங் தான் இறங்கிக்கிட்டே இருக்கு. ஓகேங்களா? இன்னும் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இப்போதைக்கு வந்து கிடையாது. ஸோ நமக்கு கோர்ட் ரூலிங் கொஞ்சம் வந்து அகேன்ஸ்டா வந்தா கூட நமக்கு ஃப்ரைடே ஒரு ஒன் சைடு செல்லிங் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மற்றபடி ஃபினான்ஸ் செக்டாரும் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங்ல இந்த ஃபெட் ரேட் கட் நியூஸ் மூலியமாக கொஞ்சம் மேலே வந்தாலும் இதுவுமே வந்து ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் தான். Bank Nifty open and high வந்து சாரி ஓப்பன் அண்ட் லோ வந்து கொஞ்சம் சேமா இருக்கு. அதுவுமே ஒரு இன்வெர்டட் ஹேமர் கேண்டில் தான். அதாவது எப்படி மார்க்கெட்டோட சென்டிமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா காலையில கொஞ்சம் வந்து அந்த ரேட் கட் மூலியமா கொஞ்சம் மேலே வந்தா கூட ஸோ செகண்ட் ஹாஃபுக்கு மேல இந்த ரூலிங் நியூஸஸை பேஸ் பண்ணி கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர்ல தான் க்ளோசிங் வந்து கொடுத்து வந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? நாளைக்கு வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு, எல்லாமே இருக்கு. நமக்கு இந்தியன் மார்க்கெட் மட்டும்தான் நாளைக்கு வந்து ஹாலிடே. ஸோ மற்றபடி யூஎஸ் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்பவும் போல இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து USD INR. So இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா USD rupee வந்து லோ இப்போ வந்து 90.24ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த இடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் லெவல் தான். ஸோ இந்த ஜோன் ஏகப்பட்ட தடவை அதை டச் பண்ணிக்கிட்டே இருக்கு 90.29. ஸோ கண்டிப்பா இந்த இடத்த பிரேக் அவுட் கொடுத்துருச்சு, ஒரு 0.5 ஆச்சு நமக்கு வந்து ஈவினிங் டைம்ல மேலே வந்தது. இல்லைன்னா நாளைக்கு கூட டைம் இருக்கு, நாளைக்கு கூட ஒரு இதை பிரேக் அவுட் பண்ணா கண்டிப்பா நெக்ஸ்ட் ஹைங்கிறது 91 தான். ஸோ 91ல மறுபடியும் ருப்பி லோ வந்துச்சு அப்படின்னா பணத்தை வந்து வெளியெடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதன் மூலியமா வந்து மார்க்கெட் கிராஷ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ ஓவராலா சொல்லணும் அப்படின்னா நிஃப்டி வந்து கொஞ்சம் வந்து கிராஷ் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. எஃப்ஐஎஸும் தொடர்ந்து வந்து செல்லிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 7 நாளாவே பாத்தீங்க அப்படின்னா செல்லிங்ல தான் இருக்காங்க. டிஐ மட்டும் தான் பாத்தீங்க அப்படின்னா பையிங் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம க்ரூட் ஆயில் பார்க்கலாம். இப்ப க்ரூட் ஆயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பையிங்கா செல்லிங்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காலையில ஒரு டேட்டா வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது அமெரிக்கன் பெட்ரோலியம் இன்ஸ்டிடியூட் வந்து எந்த டேட்டா வந்து கொடுத்திருந்தாங்க அப்படின்னா க்ரூட் ஆயில் வந்து அதிகமா இருக்கு, அதனால வந்து சப்ளைக்கு சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதனால தான் மார்னிங்லேயே வந்து ப்ரிடிக்ஷன்ல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஒரு 5429 வரைக்கும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 5460ல ஒரு சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. ஸோ இதோட டார்கெட் எவ்வளவு தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா 5557 வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ inventorydata வரதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இதுக்கு மேல ரெசிஸ்டன்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால வந்து ஃபைண்ட் அவுட் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பையிங் கண்டிஷன் தான் 5557 வரைக்கும். ஸோ செல்லிங் எடுக்கணும் அப்படின்னா 5429 பிரேக் அவுட் பண்ணால் கண்டினியூஸாக செல்லிங் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நமக்கு இப்போதைக்கு 5460ல வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா XL and selling side sell side வந்து பிரேக் அவுட். இதோட டார்கெட் வந்து எவ்வளவு தூரம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா 5557 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு மேலேயும் போகலாம். டேட்டா வரட்டும், க்ரூட் ஆயில் inventorydata வரட்டும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் சொன்னா நான் டெலிகிராம் சேனல்ல கூட அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து naturalgas. Naturalgas சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்தால் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து 315.9, சப்போர்ட் வந்து 289. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா பெரிய மூவ்மெண்ட்டுங்கிறது கிடையாது காலையில இருந்து. மேபி இந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணால் ஒரு 310 பிரேக் அவுட் பண்ணால் கூட ஒரு 315.9 வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இங்கேருந்து அகைன் வந்து ஃபால் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு. சேம் 4 to 5 points வந்து பேக் வந்து வரும். ஓகே, கோல்டு அண்ட் சில்வர் எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கோல்டெல்லாம் பிரேக் அவுட்டுங்க. இப்போ காலையிலேயே கோல்டுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் ஜோன் வந்து சொல்லியிருந்தேன் 1,41,393 அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கேண்டலே ஒரு ஸ்பைக் அடிச்சுட்டு ஹையா பிரேக் அவுட் பண்ணிட்டு மேலே தான் போயிட்டு இருக்கு. கண்டினியூஸாக கொஞ்சம் மேலே வரதுக்கு சான்சஸ் வந்து கோல்டில் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சில்வர். சில்வர்லாம் சொல்லவே தேவையில்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா gap up opening நடந்து நல்ல ஒரு ஹை போயிட்டு இருக்கு. சில்வர் கிட்டத்தட்ட $91.5 வந்து ரீச் அவுட் பண்ணியிருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிருங்க. சில்வர்லலாம் பார்த்தீங்க, சில்வர் அண்ட் கோல்டுல பார்த்தீங்கன்னா ஷார்ட் செல்லிங் பக்கம் போக வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோட இது சஜஷன். ஓகேங்களா? ஷார்ட் செல்லிங் போயிடக்கூடாது அவசரப்பட்டு நல்லா ஏறுறப்ப. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸும் ட்ரா பண்ணிடக்கூடாது. நமக்கே தெரியுது இந்த பிரச்சனைனால சில்வர் அண்ட் கோல்டு வந்து ஏறதான் போகுது அப்படின்னு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு சப்போர்ட் ட்ரா பண்ண கற்றுக்குங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு எப்படி தோணும் அப்படின்னா மார்க்கெட் ஏற ஏற எங்கே போய் இறங்குவான் எங்கே போய் இறங்குவானே நம்ம மைண்ட் வந்து ஒரு ட்ரேடர்ஸோட மைண்டுங்கிறது அதுதான். மார்க்கெட் ஏறுறப்ப எந்த இடத்துல சப்போர்ட் ட்ரா பண்ணலாம்னு யோசிக்க மாட்டாங்க. எங்க போனா இறங்குவோம் எங்க போனா இறங்குவோம்னு சொல்லிட்டு ரெசிஸ்டன்ஸை ட்ரா பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது வந்து ஆப்போசிட்டா போயிடும். ஓகேங்களா? அது ஒர்க் அவுட் ஆகும், எப்பயாச்சும் ஒரு தடவை ஒர்க் அவுட் ஆகும். 4 தடவை ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஒரு தடவை ஒர்க் அவுட் ஆகும், மற்ற 3 தடவை ஃபெயில் தான் ஆகும். ஸோ அந்த பர்சன்டேஜ் பார்க்குறப்ப ஸோ ஏறிட்டு இருக்கிற மார்க்கெட்ல ரெசிஸ்டன்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு சப்போர்ட் ட்ரா பண்றது தான் நமக்கு வந்து பெஸ்ட் ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாவே இன்னும் பார்க்கல. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாலாம் பார்த்தோம் அப்படின்னா call option and put option வந்து ஒரு ஈக்குவல் க்ளோசிங்ல தான் க்ளோஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப பெருசாக வந்து ஹெவியாக வந்து கிடையாது, ஒரு ஈக்குவல் கேஷ் ஃப்ளோ தான். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா NSEல மொத்தம் 3205 ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆயிருக்கு. அதில் அட்வான்ஸ் வந்து 1587, டிக்ளைன்ஸ் வந்து 1505, அன்சேஞ்சு வந்து 113. கிட்டத்தட்ட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வந்து ஈக்குவல் தான், நேற்று மாதிரி தான். 52 வீக் ஹைல 67 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல 170 ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ 170ங்கிறது நமக்கு இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல இன்னும் இன்வெஸ்டர்ஸ் வந்து உள்ளார வரல. ஸோ அதனால கொஞ்சம் செல்லிங்ல தான் NSE datas வந்து கொடுத்துட்டு இருக்கு. செக்டார் வைஸ் க்ளோசிங் என்னங்க நல்லா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் IT sector 411.50. அதுக்கு மெயின் காரணம் வந்து குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். HCL டெக்கும் நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுக்கல. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசிஎஸும் பார்த்தீங்க அப்படின்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸ் கொஞ்சம் வந்து சுமாராக தான் இருந்தது. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு 411 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆயிருக்கு. மெட்டல் கொஞ்சம் பரவாயில்ல. மெட்டல் எதனால ஏறும் அப்படின்னா சில்வர் பிரைஸ் ஏறினாலே நமக்கு வந்து மெட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிடும். சில்வர் அண்ட் கோல்டு ஏறினாலே. அதுல மெயினாக வந்து ஹிந்துஸ்தான் ஜிங்கை வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணுங்க. ரொம்பவே என்ன சொல்றதுன்னா சில்வர் ரேட் ஏற ஏற ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் வந்து நல்லாவே குரோத் கொடுக்கும். வாட்ச் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோ செக்டார்ல இருந்து பணத்தை எடுத்திருக்காங்க. பேங்க் நிஃப்டி, finnifty, FMCG எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பணம் வந்து வெளியே தான் போயிருக்க தவிர உள்ளார வந்த பாடு இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ். ஹைவேட்டேஜ் ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கூட HDFC, State Bank of India, ICICI எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் சைடு க்ளோசிங் தான். ரிலையன்ஸ் மட்டும் பரவாயில்ல, 6.60 இது வந்து கொஞ்சம் மேலே வந்திருக்கு, 0.45% பக்கம் க்ரோத் ஆயிருக்கு. ஸோ ரிலையன்ஸுக்கு இதாக இருக்கிற மாதிரி ஆயில் நியூஸ் வந்து இன்னுமே வந்து எதுவுமே வரல. மேபி ஒரு ஈரானுக்கு சீஸ் ஃபயர் நடந்தா ரிலையன்ஸ் கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். 25% டேரிஃப் வந்து கொடுத்துருக்கறனால ரிலையன்ஸ் இன்னும் கொஞ்சம் கூட இறங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து மாருதி, M&M, Sriram finance எல்லாமே வந்து கொஞ்சம் நெகட்டிவ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ்ல வந்து Tata Steel, NTPC, Axis Bank, Hindalco, ONG இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் கெய்னர்ஸ். டாப் லூசர்ஸ் வந்து Asian Paint, TCS, Maruti, Techem, Sun Pharma. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டாப் லூசர்ஸுக்கான ஸ்டாக்ஸ். ஓகே, பார்க்கலாம் தீர்ப்பு வந்து எந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு. மேக்சிமம் பார்க்கலாம். ஒரு 8:30க்கு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிடும், 8:30 to 9 o'clock உள்ளார. ஸோ அதை பார்த்துட்டு நாளைக்கு ஒரு லெவல்ஸ் வீடியோ வந்து நாம வந்து கிரியேட் பண்ணி போடுறேன். So okay friends, next MCX class 3 days online class வந்து நமக்கு வந்து ஜனவரி 19th வந்து ஸ்டார்ட் ஆகுது. Monday, Tuesday, Wednesday morning batch, evening batch இருக்கு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் இருந்தால் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.